வணக்கம் நண்பர்களே. மக்களின் குரலாக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் சுமதி. ஆனால் நீ ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஒருத்தர் சித்தார்த்தன் அப்படிங்கிறவர் வந்து கமெண்ட்டில் போட்டிருக்காரு. பாண்டே, ரங்கராஜ் பாண்டே கிட்ட நாலு கேள்வி அப்படின்னு கேட்டதில் நீங்கள் ரொம்ப பேசுகிறதா என்னை வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்காரு. நீங்கள் நான் எப்படி பேசுகிறேன் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். அது ஒரு எனக்கு என்கரேஜாகவும் இருக்கும், நான் திருத்திக்கிறதுக்கும் இருக்கும். ஆனால் அதில் நான் பேசுனது எந்த தப்புமே கிடையாது. மக்களின் குரலாக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு இருக்கிற நான் கேள்வியை தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் விஜய் வந்து எப்படி ஒரு இப்போ இருக்கிறார் மனநிலையில் அப்படின்னா, ஜனநாயகன் படத்துக்கு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இட்லி இட்லி கடையில் ஸ்பீக்கரில் கத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து உண்மையை பே கண்டறியும் குழு அப்படிங்கிறவங்கள நம்ம உண்மையை கண்டறியும் குழு சூப்பராக விளம்பரப்படுத்தியிருக்காங்க. அதை பார்ப்போம். இவங்க என்ன தப்பு செஞ்சாலும் tvk IT wing அப்படிங்கிற நம்ம குரூப்பு உண்மையை கண்டறியும் குழு எதனாலும் செஞ்சிடுறாங்க. இந்த கரூர் பிரச்சனையில் திமுக செய்கிறது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக தெரியுது, உண்மை தெரியுது. சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக வர வேண்டிய முடிவுகள் தான். இவங்க போட்ட நாடகமே மக்களை மக்கள் முன்னாடி விஜயை தப்பாக காட்டணும் அப்படிங்கிறது தான். ஆனால் மக்களின் தீர்ப்பு வந்து சரியாக கரெக்டாக அது வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் வந்து நல்லதை மட்டுமே இந்த இந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரு, விதைச்சிருக்காரு. அதனால அது அவருக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கு. இந்த இவங்களா போட்ட உண்மையை கண்டறியும் குழு, அப்புறம் ஜட்ஜு, சென்னையில் இவங்க கொடுத்த அந்த செந்தில்குமார் ஜட்ஜு, இது எல்லாமே இது எல்லாமே இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க பண்ணதுக்கு இவங்களா ஒரு இன்னொரு ஸ்பெஷல் குழுவை போட்டிருக்கலாம். என்னோட சஜஷன் நான் சொல்கிறேன். இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நக்கீரன் கோபால் கிட்ட இந்த கேஸை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவரு நெற்றிக்கண்ணை திறப்பது குற்றம் குற்றமே, நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்ன நக்கீரன் இல்லையா, அவர்கிட்ட கொடுத்துருந்தா இவங்களை விட இந்த இந்த லேடிஸை விட செந்தில்குமாரை விட ரொம்ப எளிமையா இந்த கேஸுக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாரு. எதுக்காக வெள்ளையும் சொல்லையுமா அலையணுங்கிற மாதிரி கருப்பும் வெள்ளையுமா அலையிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு நக்கீரன் கோபால் கிட்ட இந்த கேஸை கொடுத்துருக்கலாம் இந்த டிஎம்கே கட்சி. ஏன்னா இந்த கண்துடைப்பு விசாரணை அப்படிங்கிறது தான் இத்தனை நாள் செஞ்சுருக்காங்க. அதில் வேற பென்டிரைவ்லாம் எரிச்சிருக்காங்க. ஆனால் உண்மை என்னைக்கும் எரியாது. அது உண்மை அப்படிங்கிறது என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரும்.